சாதாரண தண்ணி இருக்குல்லங்கய்யா அதில் வந்து பிஹெச்சோட லெவல் வந்து ஸ்டேபிளாக இருக்கிறதுனால இல்லாததுனால வந்து அது சாப்பிட்டா வந்து நமக்கு வந்து கல் அந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்கிறாங்கய்யா ஆனால் வந்து அதில் தான் சத்துலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க இப்போ வந்து மினரல் வாட்டரில் வந்து அந்த அந்த தண்ணி குடித்தோம்னா வந்து நமக்கு ஸ்டோன்லாம் எதுவுமே வராது ஆனால் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா அதில் எந்த சத்துமே இல்லைன்னு சொல்கிறாங்க இப்போ எதைங்கய்யா குடிக்கிறது நீ பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா மைக்கில் சொல்லு ஆம்பளை பிள்ளை நீ ரொம்ப ரொம்ப அதிகமாக நீ மதிக்கிறது அல்லது நம்புறது யாராச்சும் ஒருத்தர் அவங்க ஒன்றை இப்போ பொம்பளை பிள்ளைன்னு சொல்லுவாங்க என்ன சொல்லுவேன் தான் சொல்லுவேங்கயா அப்பா அம்மா ஒன்று அவங்கள ஒன்று சத்தம் போடணா அதுங்களுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு நீ நீயா தானே இருப்ப அந்த தண்ணி கெட்ட தண்ணி அதை குடிக்க வேணாம் அதில் கல் வரும்னு சொன்னால் அதுக்கு பேர் லூஸு சொன்னிச்சின்னு நினச்சிக்க சரிங்க பாட்டில் தண்ணி ரொம்ப நல்ல தண்ணின்னு சொன்னால் அதையும் லூஸு சொன்னிச்சின்னு நினச்சிக்க நான் சொல்ல புரியுதா தண்ணீர் என்பது யாராலும் படைக்க முடியாது அது வந்து ஃபேக்ட்ரி ப்ராடக்ட் கிடையாது நேச்சர் ப்ராடக்ட் பாட்டிலு மற்ற பொருளை மட்டும்தான் ஒருத்தன் படைச்சிக்க முடியும் தண்ணீர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நேச்சர் தான் ப்ரொவைட் பண்ணுது அது நீர் சுழற்சிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அதில் ஒன்று ஒன்றுவாக மாறி மேகத்திலேருந்து அப்படியே சுற்றி சுற்றி சுழன்றுகிட்டு வரும் எந்த காலத்துலேயும் தண்ணீரின் அளவு குறையாது வாட்ரு வந்து எக்ஸ்டிங்க் ஆகாது என்டேஞ்சர் ஆகாது நம்ம இப்போ நீ வந்து நல்லா புரிஞ்ச நல்ல கேள்வி கேட்குற அதனால் அதை தொடர்கிறது எல்லாேருக்கும் சேர்ந்தது தான் தம்பிக்கு பெரிய கேள்வி கேட்டிருக்காரு இப்போ நீ வந்து பிரியாணி சாப்பிட்ற சார் வந்து சாம்பார் சாதம் பாரி சார் தயிர் சாதம் நான் வந்து வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்ருக்கேன் யார் அதிகம் தண்ணி குடிப்பா பிரியாணி அடுத்தது சாம்பார் அடுத்தது தயிர் சாதம் அடுத்தது நான் எனக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக தானே தேவைப்படும் அப்போ தண்ணீரை நமது சாப்பாட்டு முறையில் இப்போ கைகுச்சல் அரிசி நான் காலையில் சொன்னது அதில் நீங்கள் சாப்பிடுவீர்களே ஒரு நாளைக்கு மூணு லிட்டரு குடிக்கணும் அஞ்சு லிட்டரு குடிக்கணுங்கிற பேக்கேஜே கிடையாது ஒன்று அப்போ தண்ணீரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறோம் நிறைய யூஸ் பண்ணுறோம் தண்ணீர் தீந்துருமோன்னு பயம் அதெல்லாம் ஒன்றும் தீராது ஒன்று ரெண்டாவது தண்ணீரை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே சொல்கிறேன் மண்பானையில் வைங்க த பெஸ்ட்டு வாட்டர் ப்யூரிஃபையருங்கிறது என்னென்னமோ அந்த சொட்டு நீர் நீர் கடுப்பு சொட்டுறது மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரு ட்யூப் விட்டு சொட்டை விட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களே அது அல்ல தட் இஸ் நாட் எக்ஸாக்ட் பியூரிஃபையர் நீங்கள் மண்பானையை வைங்க வீட்டில் மண்பானையை வச்சு எந்த கருமம் தண்ணியை வேணுனாலும் இது கருமமாக இருக்கும் போல இருக்கு முனிசிபாலிட்டி வாட்டரு பேரூராட்சி வாட்டர் ஊராட்சி வாட்டர் மாநகராட்சி வாட்டர் அப்படின்னு நினச்சா எதாச்சும் கிருமிகள் இருக்கும்னு நினச்சிங்கன்னா அதை அடுப்பில் வச்சு அவங்க தட் மீன்ஸ் பாயில் பண்ணுங்க சூடாதல அப்படியே இறக்கி வைங்க ஆறி போய்டில் ஆறுனதை மண்பானையில் ஊற்றிக்கிங்க திரும்பி ப்ரோபயாட்டிக்ஸ் எல்லாம் அதில் ஆகிடும் அதில் வச்சுட்டு அந்த பானையில் நம்ம துல்லிய துகள்கள் சீப்பு அந்த கண்ணுக்கு தெரியாத துளை இருக்கும் அது பூரா அந்த அழுக்கை டெபாசிட் பண்ணிக்கிட்டு நல்ல வாட்டராக அதில் வச்சுருக்கோம் அப்போ இந்த பானைக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக லேசாக படியும் வெள்ளையாக லேசாக படியும் அது படியிறதை பொறுத்து நீங்கள் பானையை மாற்றிக்கலாம் சார் நீங்கள் தான் பானையை வாங்கி வைக்க சொன்னீங்க நான் கல்யாணம் வரப்போ என் மாமியா வீட்டில் வரிசையில் கொடுத்தாங்க அதை ஏழு வருஷமாக வச்சுருக்கேன்னா அது விளங்காது பானை வெளியில் டெபாசிட் ஆகிறதுக்கு மாதிரி அதை வெளியில் தூக்கி அதில் ஏதாச்சும் செடியை வச்சுருங்க அப்போ வாட்டருங்கிறது எக்ஸலண்ட் வாட்டர் அதை மண்பானையில் நீங்கள் வச்சாலே பியூரிஃபை ஆகிடும் அதை இன்னும் பியூரிஃபை பண்ணணுன்னா முருங்கை விதை இருக்குல்ல முத்துன முருங்கை விதை அதை ஒன்றும் ரெண்டு எடுத்து அந்த தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த தண்ணியில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் அந்த முருங்கை விதை உறிஞ்சிக்கும் அதை அடுத்த நாள் பன்னெண்டு மணி நேரம் கிடக்கலாம் அடுத்த நாள் உங்கள் கொள்ளையிலையோ ஒரு பாக்கெட்லேயோ அந்த விதையை போட்டிங்கன்னா அந்த விதை முருங்கை கண்ணாகிடும் அது பிறந்த நாள் அல்லது கல்யாண நாளுக்கு யாருக்காச்சும் கொடுத்துட்லாம் அப்போ தண்ணியும் சுத்தம் பண்ணது மாதிரி இருக்கும் ஒரு நாத்தையும் நீங்கள் போட்டுக்கலாம் பெஸ்ட் திங் அது அதனால் நீர் ஒன்றை சரியா வச்சுருந்தோம்னா எந்த வியாதி வராத பெஸ்ட்டு கொஸ்டின் வாழ்த்துக்கள்